இப்போ பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சிட்டோம். வெண்ணெய் எடுத்து போட்டிருக்கோம். மெல்ட் ஆயிடுச்சு இந்த ஹீட்டுக்கு. இருக்கு பார்த்தீங்களா, வெண்ணெய் சுற்றி வந்துட்டு மெல்ட் ஆயிடுச்சு. மெல்ட் ஆனனால அதுதான் மெல்ட் ஆயிரும் இன்னும் முழுசாக. கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட் ஆகட்டும், மெல்ட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. அடுப்பு கம்மி பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பு கொஞ்சம் கொஞ்சம் இப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பார்த்தீங்களா, இது என்ன கலரில் இருக்குன்னு பார்த்தீங்களா? வெண்ணெயே ஒரு மாதிரி லைட் கலராக தானே இருந்துச்சு. இப்போ இது பார்த்தீங்கன்னா என்னடா மேலே நொர நொறையாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா வெண்ணெய் காய்ச்சினவங்களுக்கு தெரியும், காய்ச்சாதவங்களுக்கு சொல்கிறேன். வெண்ணெய் எடுத்து போட்டு மெல்ட் ஆனோடனே இப்படி தான் இருக்கும். இன்னும் டார்க்கு கலராக தெரியும். விளக்கி விட்டு பார்த்தீங்கன்னா இந்த தெரியுது பார்த்தீங்களா? பக்கத்தில் வந்து இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ எல்லோ கலரில் தெரியுதுன்னு இந்த மாதிரி இருக்கா?
முட்டை கருவாடா தெரியுமா?
அப்படி இது இது இந்த கல் இப்போது பார்த்துக்கோங்க, இந்த கலரில் இருக்குது. நெய்யாகும் போது வேறு ஒரு கலராக மாறும். இந்த கலர் டோட்டலாக சேஞ்ச் ஆகிரும். சேஞ்ச் ஆகிட்டு இந்த மாதிரி வரும். அதுக்கு நம்ம வந்துட்டு அடியில் கிண்டிடுவோம். இந்த நுரையா இருக்கிறதெல்லாம் கசடாக மாறும். இதையும் கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். இந்த நெய்க்கு வந்து நம்ம உருக்குறது போடுறதுக்கு வந்துட்டு சீரகம் கல்லுப்பு ஒன்று போட்டுக்கலாம். அப்புறம் வந்துட்டு நம்ம வந்து கீரை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், முருங்கைக்கீரை இதுவும் போட போகிறோம் நம்ம. முருங்கைக்கீரையும் இருக்கட்டும். ம் கொதிக்குது பார்த்தீங்களா, நல்லா கொதிக்குது. இந்த இதுதான் வந்து கசடாக மாறும். நொர நொறையாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்களா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காட்டினதுக்கும் இதுக்குமே கலர் சேஞ்ச் தெரியுதா? இது அப்படியே அடியில் வெள்ளை மாதிரி மாறும் பாருங்க. அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். இன்றைக்கே வெண்ணெய் தை பாலாடையில் இருந்து நம்ம வந்துட்டு வெண்ணெய் எடுத்து இன்றைக்கே நம்ம உடனே நெய்யும் காய்ச்சுறோம். வெண்ணெயிலேருந்து நெய் காய்ச்சுறோம். ஓகேவா?
இதெல்லாம் ரொம்ப ஈஸி தாங்க. பெரியவங்க கஷ்டம்னு நினைப்பாங்க, எல்லாமே சிம்பிள் தான்.
கசடா மாறுது.
பார்த்தீங்களா, இந்த இதெல்லாம் கசடெல்லாம் அடிக்கு போயிடுச்சு. இப்படி கொதிக்குதா? இப்போ டார்க் எல்லோலேருந்து கொஞ்சம் லைட் எல்லோவாக மாறிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்குவோம். ஏன்னா அடுப்பு டக்குன்னு கலர் தான்
கல்லுப்பெல்லாம் போடணும் வேணாமா?
இப்போ பார்த்தீங்களா, வெள்ளை வெள்ளையாக வந்துட்டு இதாக இருக்கா, மேலெல்லாம் அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக இருக்குது, அடியிலையும் வெள்ளை வெள்ளை. இதுதான் வந்து அந்த கசடாக மாறும். அந்த கசடுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். கடைசியில் கருப்பு கலர் லைட்டாக துகள் மாதிரி குருணை மாதிரி வரும், அதுதான் கசடு. இது ஃபுல்லாக வந்துட்டு இதாகணும். நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அடியில் போய் ஒட்டிடுச்சுன்னா இதாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, கரண்டியோட கலர் என்ன கலர், வெள்ளை வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு மாதிரி சர்க்கரை பாகு எடுத்தால் ஒரு மாதிரி வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கா? இதுதான் வந்து அந்த கசடு. இப்போ இதுதான் அந்த அடியிலையும் அங்கங்கே கசடாக இருக்குது பாருங்கள், இந்த வெள்ளையாக நிற்கிது பார்த்தீங்களா? இதுதான் வந்து அந்த கசடு. நம்ம வந்து இப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரி தான் வரும். இது எவ்வளோ நேரம் காயணும், பதம் எப்படி அப்படின்னு கேட்பீங்க. இது அப்படியே காஞ்சிட்டே இருக்கட்டும். இந்த மாதிரிலாம் வரும், நம்ம எடுத்து விட்டுட்டே இருக்கணும். இதெல்லாம் அடியில் இருக்கிறதெல்லாம் மேலே மிதந்து வரும். அதுக்கப்புறமா நுரைச்சிக்கிட்டு பொங்கி நொர நொறையாக வரும். அந்த ஸ்டேஜ் தான் வந்துட்டு நெய் வந்துட்டு தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். அந்த டைமில் வந்து நுரைச்சி பொங்கி வர்ற டைமில் நம்ம வந்துட்டு ஒத்த உப்புக்கல், ரெண்டு சீரகம், முருங்கைத்தழை உள்ளே போட்டு சட சடன்னு கொதித்ததும் நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அது வந்துட்டு அந்த இதுவும் இந்த இதெல்லாம் வந்து ப்ரௌன் கலரில் மாறணும். ப்ரௌன் கலரில் மாறிடுச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்களா, இப்போவும் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? முன்னாடி இருந்த கலரோட இப்போ லைட் கலராக வந்துருச்சு. இன்னும் கலர் சேஞ்ச் ஆகும்.
சொன்னேன்னா இப்போ பார்த்தீங்களா வெள்ளை வெள்ளையாக மிதந்து வருதா? இதெல்லாம் மிதந்து இந்த இதெல்லாம் நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆகணும். கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது இந்த ப்ரௌன் கலரில் வரும். வரும்போது உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் லென்த்தாக இருந்தாலும் நமக்கு தெளிவாக ஃபுல் கிளியராக போட்டிருக்கோம். எப்படி பண்ணுறோங்கிறத நம்ம வந்துட்டு அதிகமாக கட் பண்ணாமல் டேரெக்டாக அப்படி எடுத்து போட்டிருக்கோம். ஏன்னா பிகினர்ஸ்க்கு வந்துட்டு இப்போ தான் புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு அப்போ தான் புரியும், கிளியராக இருக்கும். நம்ம போடுற வீடியோ எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து அப்பப்போ போட்டோம்னா அவங்களுக்கு புரியாது இல்லையா? அதனால் நம்ம வந்துட்டு அந்தளவுக்கு எதுவும் கட் பண்ணாமல் வீடியோ கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனால் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அடுத்த நீங்களே செஞ்ச ஆரம்பிச்சிடுவீங்க. அதனால தான் நான் வந்துட்டு அந்தளவுக்கு நான் கட் பண்ணி கட் பண்ணி போடலை, அப்படியே தான் எடுத்து போடுறேன். ஏன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்ல, புதுசாக பழகுறவங்களுக்குலாம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்துட்டு இதை பார்த்தா அவங்களே செய்யணும், அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம போடுறதும் ஒரு மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும். நெய்யோட ஸ்மெல் இப்போ தான் லைட்டாக வர ஆரம்பிக்குது. நீ பார்த்தீங்கன்னா நொர நொறையாக வர ஆரம்பிக்கும். நொர வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நெய் ரெடி ஆயிடுச்சுன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் காட்டு. இப்போ நெய் வந்துட்டு இன்னமும் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இன்னும் சேஞ்ச் ஆகும். இந்தா இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகணும், ப்ரௌன் கலரில் வரணும். ப்ரௌன் கலரில் வந்துருச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்து நொர வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்களா வெள்ளையாக இருக்கிறது ஃபுல்லாக இதாகி அதெல்லாம் பொடி பொடி துகள் மாதிரி மாறிடுச்சு. இதெல்லாம் தான் வந்து அந்த கசடை அடியில் போயிட்டாங்க. அதோட கலர் சேஞ்ச். இப்போ பார்த்தீங்களா நொர நொர வருதா? இன்னும் வெள்ளை வெள்ளையே நுரைச்சிக்கிட்டு வரும். அந்த ஸ்டேஜில் தான் நெய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகுது கொஞ்சம் கொஞ்சமாக.
நெய் வாசம் அடிக்குதா? நெய் வாசம் பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நுர வந்துருச்சா? ஃபுல்லாக இப்போ தான் நுரைச்சிக்கிட்டு வருது பார்த்தீங்களா? இப்போ அடியில் இருக்க அந்த துகளோட கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு. லைட்டாக ப்ரௌன் கலர் மாதிரி இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஆஃப் பண்ணோன்னா அந்த ஹீட்டுக்கே இன்னும் கலர் சேஞ்ச் ஆகும். அதனால் இப்போ நல்லா நுரைச்சி வருது. இன்னும் நல்லா நுரைச்சி வரட்டும். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், பக்கத்தில் உள்ள குழி கிளியராக இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இது வந்து அப்படியே ஒரு அந்த கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது. ப்ரௌன் கலர் வருது, நொ நல்லா நுரைச்சிட்டு வருது. இதுதான் வந்துட்டு நெய் தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். இந்த கலர் பாருங்கள், இப்போ விளக்கிட்டு காட்டுறேன். அந்த அடியில் வந்துட்டு அந்த கலர் லைட்டாக ப்ரௌன் கலரில் தெரியுது பார்த்தீங்களா? இப்போது ஃபஸ்ட்டு மஞ்சள் மஞ்சேர்னு இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்துட்டு நெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கல் உப்பு, சீரகம், அந்த இதுவும் போட போகிறோம். அங்கேயே காட்டுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு கல் உப்பு போடுறோம். சும்மா ஒரு சும்மா வாசனைக்காக அந்த இது போடுவாங்க. ரெண்டு மூணு சீரகம், ஒரு சின்ன இணுக்கு, இப்போ வந்து ஒரு சின்ன இணுக்கு இது போடுறேன், அவ்வளோதான். இப்போ இது சட சடன்னு வெடி, அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. போட்டு இறக்கி இங்கிட்டு வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக இருக்கா, நுரைச்சிக்கிட்டு இவ்வளோதாங்க. அடியில் இங்கே பக்கத்தில் காட்டு, அடியில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தெரியும். அடியில் கசடு தெரியுதா? ப்ரௌன் கலர் ஆயிடுச்சா? இதுக்கு மேலே வச்சிங்கன்னா கருகிரும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக நெய்யோட வாசம் சும்மா கம கம கமன்னு வாசம் அடிக்குதுங்க. அவ்வளோதான். உப்புக்கல், சீரகம், ஒரு ஒரு எனக்கு இது முருங்கை இலை, இவ்வளோதான். எவ்வளோ நெய் கிடச்சிருக்கு பாருங்கள். நம்ம அப்புறமா டப்பாவில் ஊற்றிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை டச் பண்ணிட்டு போங்க. Okay, bye.